உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
எல்லை பாதுகாப்பு படை காவலர் வீட்டில் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ருக்மணி வழங்க கேட்கலாம். ருக்மணி, வணக்கம். தற்பொழுது இந்த கொள்ளை சம்பவத்து சார்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து நடைபெறும் விசாரணை தொடர்பான தகவல்கள் என்ன?
வணக்கம். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள சமூகரங்கபுரத்தைச் சேர்ந்தவர் நம்பி சரஸ்வதி தம்பதியினர். இத்தம்பதியினருக்கு இரண்டு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மூன்று பேருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. மூத்த மகன் அழகு என்பவர் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரத்தில் உள்ள ஒரு எல்லை பாதுகாப்பு படையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருகிறார். இவர் அங்கு வேலை பார்த்து வரும் நிலையில் தனது பாதுகாப்பிற்காக சொந்தமாக துப்பாக்கி வேண்டுமென ஜம்மு ஜம்மு காஷ்மீர்ல மாநிலம் ஸ்ரீநகர்ல வந்து துப்பாக்கிக்காக உரிமை கேட்டு விண்ணப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் அவர் உரிமை பெற்று கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரையில் உள்ள ஒருவரிடம் முப்பத்தி ரெண்டு ரக பிஸ்டலும் ஒரு முப்பது குண்டுகளையும் வாங்கியுள்ளார். அதனை பரிசோதிப்பதற்காக ஐந்து குண்டுகளை வெடித்தும் மீதியுள்ள இருபத்தி ஐந்து குண்டுகளை தன்வசமும் வைத்துள்ளார். தற்போது கடந்த ஆகஸ்ட் அக்டோபர் ஒன்பதாம் தேதி விடுமுறையில் ஊருக்கு வந்திருந்த நிலையில் அங்கு ஒரு மாதம் விடுமுறை அப்போது தன்னுடன் அந்த துப்பாக்கியும் கொண்டு வந்திருந்தார். மீண்டும் விடுமுறை முடிந்து பணிக்கு செல்வதற்காக அவர் விமானத்தில் செல்ல இருப்பதால் தனது தன்னிடம் வைத்திருந்த துப்பாக்கியும் குண்டுகளையும் தனது தாய் சரஸ்வதியிடம் கொடுத்து வீட்டில் பத்திரமாக வைத்திருக்க சொல்லிவிட்டு அவர் வேலைக்கு சென்று விட்டார். இந்த சூழ்நிலையில் நேற்று முன்தினம் வந்து சர நம்பியும் சரஸ்வதியும் தனது மகள் மாரித்தாய் திருநெல்வேலியில் உள்ள மாரித்தாய் வீட்டிற்கு சென்றிருந்தனர். இதனை அறிந்த மர்ம நபர்கள் அழகுவின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே இருந்த அந்த துப்பாக்கிகளையும் இருபத்தைந்து குண்டுகளையும் திருடி சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ராதாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ருக்மணி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.